உதாரணம் திமுக எடுத்துங்க. திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அவரை சுத்தி நாலு அமைச்சர்கள் யார் இருக்கா? தந்தை பெரியாருடைய சமூக நீதி கணக்கின்படி ஸ்டாலின் அவர்கள் சுத்தி அவர் சுத்தி ஒரு நாலு முக்கியமான அமைச்சர்கள் வச்சிருக்கிறாரு. அந்த கணக்கின்படியா வச்சிருக்கிறாரு? இல்ல. சுத்தி வச்சிருக்கிறது யாரு? ஏவா வேலு. ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் இருக்கா? இல்ல. அவர் ஒரு வியாபாரி. எப்படி காசு சம்பாதிக்கணும், காசு சம்பாதிச்சு எலெக்ஷன்ல எப்படி கொட்டணும்னு அவருடைய வேலை. நேரு, கே நேரு, நல்ல பேர் வச்சிருக்காரு நேருன்னு. செய்யறதெல்லாம் அவருக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? இல்ல. சேகர் பாபு, அவருக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? இல்ல. பொன்முடி, அவருக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா? இல்ல. இவங்க தான் சுத்தி வச்சிருக்கிறாரு. இவங்க என்ன ஆலோசனை கொடுக்க போறாங்க முதலமைச்சருக்கு? இடஒதுக்கீடு கொடுங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, பட்டியலின சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு பதினெட்டு விழுக்காடு இன்னைக்கு இடஒதுக்கீடு இருக்கு, அதை இருபத்தி ரெண்டு விழுக்காடாக உயர்த்துங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா? இல்ல. நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம், நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். ஏதோ இன்னைக்கு நேத்து கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். எங்கிட்ட ஆட்சி அதிகாரம் விட்டு பாருங்க, ஒரு ஆறு மாசம் விட்டு பாருங்களேன், தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தை நாங்க அப்படியே மாத்திட்டோம், அப்படியே வரும். அதான் உண்மையான சமூக நீதி, அதான் உண்மையான சமூக நீதி. அதனால திமுக கிட்ட சமூக நீதியை எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு கேட்டுட்டு இருக்கிறோம், ஜாதி வாரி கணக்கெடுப்பு கேட்டுட்டு இருக்கிறோம்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தனது கட்சி கொடியினை ஏற்றி வைத்து மரக்கன்றினை நட்டு வைத்து பொதுமக்களிடையே உரையாற்றினார். அந்த காட்சிகளை தான் நாம் தற்பொழுது பார்த்துக் கொண்டிருந்தோம்.